வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் மக்களவைத் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி என்று சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் அவர்கள் அறிவித்துள்ளார் புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருவப்பூர் முத்துமாரியம்மன் சுவாமி கோவிலின் தேரோட்டம் வருகின்ற மார்ச் பதினொன்றாம் தேதி நடைபெற உள்ளதால் மார்ச் பதினொன்றாம் தேதி புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் மீதான சனாதன வழக்கை முடித்து வைத்தது உயர்நீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவல் இருபத்தி நான்காவது முறையாக மார்ச் பதினொன்றாம் தேதி வரை நீட்டித்து நீதிபதி அல்லி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் இந்தியாவின் முதலாவது நீருக்கடியில் சுரங்கப்பாதையில் மாணவர்களுடன் கொல்கத்தா மெட்ரோ பயணத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேற்கொண்டார் கலைஞர் உலக அருங்காட்சியகத்தை இன்று முதல் ஒவ்வொரு நாளும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை பொதுமக்கள் பார்வையிடலாம் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டு வழித்தடம் ஐந்தில் மின் மற்றும் இயந்திர அமைப்பு பணிக்காக ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பட்டியல் விரைவில் அறிவிக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார் கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏற்பட்ட பெரும் புயல் மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் நகர்ப்புற பகுதிகளில் உள்ள மக்களின் சேதமடைந்த வீடுகளை பழுது நீக்கம் மற்றும் கட்டுமானத்திற்காக நாற்பத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகளுடன் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்கள் எம்எல்ஏ பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு அரசின் திரைப்பட விருதுகள் விழா இன்று நடைபெற உள்ளது பழனி முருகன் சுவாமி கோவிலில் கிரிவலப்பாதையில் தனியார் வாகனங்களுக்கு வருகின்ற எட்டாம் தேதி முதல் தடை விதிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது தன் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்யக்கோரி கோரி நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தாக்கல் செய்திருந்த நிலையில் இவ்வழக்கு தொடர்பாக நடிகை விஜயலட்சுமி அவர்கள் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆங்கில தேர்வை பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு மாணவர்கள் எழுதவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது மகா சிவராத்திரி வார இறுதி விடுமுறை மற்றும் முகூர்த்த நாட்கள் என தொடர்ச்சியாக வருவதால் வருகின்ற ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை ஆயிரத்தி நூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவை ஈசா யோகா மையத்தில் வருகின்ற எட்டாம் தேதி மகா சிவராத்திரி விழாவில் குடியரசுத் துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் பங்கேற்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது அதிமுக தேமுக இடையே இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற உள்ள நிலையில் தொகுதிகள் இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் நகைகளை தமிழ்நாட்டிற்கு திருப்பி அனுப்பும் சிறப்பு நீதிமன்ற தீர்ப்பிற்கு கர்நாடக ஐகோர்ட் தற்காலிக தடை விதித்துள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மக்களவைத் தேர்தலுக்கான தேதிகள் மார்ச் பதினான்கு அல்லது பதினைந்து ஆகிய தேதிகளில் அறிவிக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது திமுக விசிக தொகுதி பங்கீடு இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமானப் பணிகள் தற்பொழுது தொடங்கப்பட்டுள்ளது ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் வங்கதேசத்திற்கு அறுபத்தி நான்காயிரத்தி நானூறு டன் வெங்காயம் ஏற்றுமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னி பூச்சேலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்